இந்தியாவை இப்படியே விட்டுட்டோம்னா கூடிய சீக்கிரம் இந்தியா மிகப்பெரிய வல்லரசு நாடாயிரும். அவங்க வந்துக்கிட்டு சயின்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் மிகப்பெரிய வளர்ச்சியில போய்கிட்டு இருக்காங்க. வர்த்தக ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியில போய்கிட்டு இருக்காங்க. வேளாண்மை சம்பந்தப்பட்ட, விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் இந்தியா ஒரு வேற மாதிரி ஒரு வளர்ச்சி பாதையில போய்கிட்டு இருக்கு. அதனால கூடிய சீக்கிரம் இந்தியா வல்லரசு நாடாயிரும் அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம். அதே நேரத்தில் இந்தியா ஒரு ஏழை நாடு கிடையாதுங்கிற ஒரு பெயரையும் இப்போ கிட்டத்தட்ட உலக அரங்கில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வளர்ச்சி பாதை, அதாவது பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி பாதையிலையும் போய்கிட்டு இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். குறிப்பாக வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு தெரியும். நம்ம நாடை போலயே சில நாடுகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா சீனா மற்றும் பிரேசிலும் அந்த அளவுக்கு வந்துக்கிட்டு பொருளாதார ரீதியாக வளர்ச்சி பாதையில் போகிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அது அமெரிக்க அதிபருக்கு தெரியும். இப்போ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து என்ன முடிவெடுத்திருக்காங்கிறது யாருக்கு தெரியும்? உலக நாடுகளுக்கு தெரிஞ்சிருச்சு. அதாவது தனிப்பட்ட ஒரு கோபம் கிடையாது இந்த நாடுகள் மேல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு. இவனுங்க இப்படியே வந்து விட்டுட்டோம்னா பெரிய நாடுகள் ஆயிட்டானுங்கன்னா இவனுங்க வந்துக்கிட்டு இஷ்டத்துக்கு போய்கிட்டு இருப்பானுங்க. அப்போ நம்ம பேச்சை மதிக்க மாட்டானுங்க. அது மட்டும் கிடையாது, இவனுங்க எல்லா பேருமே, அதாவது இந்தியா, பிரேசில், சீனா, ரஷ்யா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா, இந்த 5 நாடுகள் அடங்கிய ஒரு கூட்டணிக்கு பேர் தான் வந்துட்டு பிரிக்ஸ். இந்த பிரிக்ஸ் மூலமா இவனுங்க வந்து டாலரை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. இப்போ டாலர் பயன்படுத்த மாட்டோம், உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த அவங்கவுங்க சொந்த நாட்டு பணத்தை வச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துக்கிட்டு வர்த்தக ரீதியாக பரிமாற்றம் பண்ணிக்கிடுவோம், அவங்களுடைய சொந்த நாட்டு காசை வச்சு வர்த்தகம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றானுங்களே. இவனுங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுதான் டொனால்ட் ட்ரம்ப் தெளிவாக காய் நகர்த்திருக்காரு. எப்படிப்பட்ட காய்? இந்த மாதிரி நாடுகளுக்கு எதிராக வரிகள் விதிப்போம், அதாவது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு எல்லா நாடுகள் கூடயும் வந்து வரியை விதிப்போம். ஆனால் குறிப்பாக இந்தியா, பிரேசில் மற்றும் சீனா மேலே அதிகப்படியான வரிகளை விதிப்போம். அவங்க பேச்சு சொல்றபடி கேட்கலையா இன்னமும் அதிகப்படியான வரிகளை விதிப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நமக்கு முதல் 25% வரியை விதிச்சிருக்கார் டொனால்ட் ட்ரம்ப். இதை கேட்கலன்னா திரும்ப வந்துக்கிட்டு நாங்கள் வந்து 25%, மொத்தம் 50% வரி விதிப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் நமக்கு வரி விதிச்சாரு. சீனாவுக்கு அதான் சீனா காதில் வாங்கிக்கிடவே இல்லை. பிரேசில் அதிபர் என்ன செஞ்சாருன்னா நம்மளுடைய பிரதமர் மோடிக்கு ஃபோன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சில ஆலோசனை கேட்டுக்கிட்டாரு. ஆனால் நம்மளுடைய இந்தியா வந்துக்கிட்டு அமெரிக்காட்ட சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நாங்கள் இதை பார்த்தோன்னா பயப்பட மாட்டோம்ப்பா, நாங்கள் வர்த்தகத்துக்கான மாற்று வழியை தேடிக்கிறோம், இல்லைன்னா வந்து வேற நாட்டோட போய் வர்த்தகம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மறைமுகமான பதிலை கொடுத்துருச்சு. இப்போ டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கோவம் இருக்குமா இருக்காது? ஏன் தெரியுமா டொனால்ட் ட்ரம்ப் வந்து இவ்வளோ கோவப்படுறாரு? கிட்டத்தட்ட 2021ஆம் ஆண்டுலேருந்து 2025ஆம் ஆண்டு காலகட்டத்தில் ஒவ்வொரு நாடுகளும் வந்துக்கிட்டு டாலரை வச்சு தான் வர்த்தக ரீதியில் வந்துக்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வியாபார ரீதியாக வந்து இந்த டாலரை வச்சு தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த டாலரோட மதிப்பு 70% இருந்தது. இந்த காலகட்டத்துக்குள்ள 58% குறைஞ்சி போச்சு. அப்போ டாலரை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய, வர்த்தகம் பண்ணக்கூடிய நாடுகள் டாலரை பயன்படுத்தாமல் அவங்க சொந்த காசை வச்சு வியாபாரம் பண்ணதுனால, வர்த்தகம் பண்ணதுனால இப்போ டொனால்ட் ட்ரம்புக்கு கோவம் வந்துருச்சு இல்லையா? அப்போ தான் வந்துட்டு இந்த வரி விதிப்பை போட்டிருக்காங்க. இதைத்தான் அரசியல் நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உலக அரசியல் நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கா இந்த மாதிரி வரி விதிப்பு போட்டது, அதாவது ஒரு அழகான மரக்கதவை உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மரப்பூச்சிகள், இந்த அட்டைகள்லாம் வந்துக்கிட்டு கரையான்லாம் வந்துக்கிட்டு அரிச்சா காலப்போக்கில் வந்துக்கிட்டு கூடிய சீக்கிரம் அந்த மரக்கதவு இருக்கு இல்லையா, அதுவே வந்து டேமேஜ் ஆகி ஒன்றுமே இல்லாமல் அவ்வளோதான், டெஸ்ட்ராய் ஆயிரும். அது மாதிரி அமெரிக்கா செய்யக்கூடிய இந்த செயல் வெளியிலேருந்து பார்க்குறப்ப அமெரிக்காவை மிகப்பெரிய வல்லரசு நாடாக காமிச்சாலும் கூடிய சீக்கிரம் அமெரிக்காவை வீழ்ச்சி அடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி உலக அரசியல் நிபுணர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தான் நம்மளுடைய நண்பனான ரஷ்யா வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, நண்பா அமெரிக்கா இருக்கா மயிராண்டி, அவனை விடுங்க, உங்களுக்கும் எனக்கு வந்து நல்ல ஒரு வர்த்தக ரீதியாக நீங்கள் நிறைய கச்சா எண்ணெய்கள் வந்து எங்ககிட்ட வாங்குறீங்க, மில்லியன் பில்லியன் கணக்கில் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. அதனால வந்துக்கிட்டு அவன் உங்களுக்கு ஒரு பக்கம் வரி ஏற்றுறானா, நான் உங்களுக்கு 5% Discount தரேன் அப்படின்னு சொல்லி இப்போ நம்மளுடைய வர்த்தக ரீதியான ஒரு உறவுகளுக்கு மத்தியில் வலு சேர்க்கக்கூடிய வகையில் ரஷ்யா நமக்கு ஒரு 5% Discount கொடுத்துருக்காங்க. 5% தள்ளுபடி கொடுத்துருக்காங்க. அந்த வர்த்தக ரீதியாக 5%ங்கிறது சாதாரண இல்லைங்க. அதாவது நம்ம இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய சிறு சிறு வியாபாரிகள் வந்துக்கிட்டு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்கல்ல, இப்போ பாதிப்பு அடைஞ்சிருக்காங்கல்ல, அதை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய அளவில், பூர்த்தி பண்ணக்கூடிய, ஈக்குவலைஸ் பண்ணக்கூடிய அளவில் இந்த 5% கண்டிப்பாக நமக்கு பயன்படுங்கிறது தான் உலக அரசியல் நிபுணர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த 5% வரி, அதாவது இந்த 5% தள்ளுபடி ப்ராப்பராக அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ரஷ்ய அதிகாரி, தூதரக அதிகாரியான ரோமன் பாபுஸ்கின் வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ என்னன்னா, அமெரிக்கா வந்துட்டு நம்ம வந்து சில பொருட்களை வந்து வாங்குறோம், அதுக்கு வந்து வரி விதிக்கிறாங்க. நம்ம நாட்டில் வந்து ஏற்றுமதி பண்ணுறோம், அதுக்கு வந்து வரி விதிக்கிறாங்க. இப்படின்னா போய்கிட்டு இருக்க சூழ்நிலை ரஷ்யாட்ட நம்ம கச்சா எண்ணெய் வாங்கினாலும் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டு அதே சமயம் வந்துக்கிட்டு உலக நாடுகளுக்கே இந்த ரஷ்யாட்டிருந்து வாங்கின கச்சா எண்ணெயை நம்ம வந்து பல ப்ராசஸிங் பண்ணி பல சுத்திகரிப்பு பண்ணிட்டு அமெரிக்காவுக்கும் சரி யூரோப்புக்கும் சரி மற்ற பல நாடுகளுக்கு வந்துக்கிட்டு சுத்தமான ஒரு எரிவாயுக்களா, விமானத்துக்கு பயன்படுத்தக்கூடிய எரிவாயுக்களா, பெட்ரோல் டீசலை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை பார்த்து தான் வந்துக்கிட்டு கோபம் அடைஞ்ச டொனால்ட் ட்ரம்ப் வந்து நம்ம மேலே வந்து அதிகப்படியான வரிகளை விதிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயமும் எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது தெரியல. பட் இந்த வீடியோ மூலமாக நான் வந்து தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ ஒருத்தர் எதிரியானாலும் நமக்கு இந்த பக்கம் வந்துட்டு ஒருத்தர் நம்முடைய நல்ல நண்பன் நமக்கு வந்து ஒரு தள்ளுபடி கொடுத்துருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நம்மளுடைய இந்திய சீன உறவு இன்னும் மேம்பட்டு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி உலக அரசியல் நிபுணர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கண் கூட டெய்லி நியூஸ்ல வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் வந்துக்கிட்டு இந்தியாவும் சீனாவும் நண்பனானாலும் அவன் மேலே ஒரு கண்ணு வைக்க வேண்டியது நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்கணுங்க. ஏன்னா என்னைக்கு சீனாக்காரன் கவுத்தி விட்டுருவாங்கிறது நம்ம வந்து அனுபவப்பட்டிருக்கோம். அதனால வந்துக்கிட்டு இந்தியா சீனா உறவுகள் மேம்பட்டாலும் வர்த்தக ரீதியாக அது மேம்படுறப்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்தான். அது இருந்தாலும் நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்கிறது இங்கே குறிப்பிடத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்மளுடைய வீடியோக்களில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தகவல்கள் சேர்த்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கை போட்டுவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.